தாராபுரத்தில் இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு குருபூஜை விழா அனுசரிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வரும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவரும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வசிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடிய அரசியல் தலைவருமான சுதந்திர போராட்ட தியாகி இம்மானுவேல் சேகரனின் அறுபத்தி ஆறாவது நினைவு நாள் செப்டம்பர் பதினோராம் தேதி இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக தாராபுரத்தில் தியாகி இம்மானுவேல் சேகரனின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை ஒட்டி அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறையினர் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்விற்கு ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜ சோழன் தலைமை தாங்கினார். தாராபுரம் மேற்கு தெரு, சீரம்பாளையம், வீராட்சிமங்கலம், தாவைப்பட்டினம், கரையூர் ஆகிய இடங்களிலும் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் தாளக்கரை கிராமத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மது அருந்த மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.